மத்திய அரசோட எழுபத்தி ஒன்றாவது தேசிய விருது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பல முறை சொல்லிட்டோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பேருக்கு ஒரு சில நல்ல திறமையான தகுதியான பேருக்கு தகுதியான படத்துக்கும் விருதை கொடுத்தாங்க, இல்லைன்னா சொல்ல. ஆனால் தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அந்த விருதுக்கு தகுதியே இல்லாத, தகுதி இருக்கும் நிறைய பேர் இருக்கும்போதே தகுதியே இல்லாத நபர்களுக்கு கொடுத்தது தான் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை ரசிகர்கள் தான் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது சம்பந்தப்பட்ட விருது வாங்கினவங்களே மத்திய அரசை நோக்கி அந்த கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த விருதை தேர்ந்தெடுத்த அந்த ஜூரிஸ் என்று அழைக்கப்படுகிற நடுவர்கள் அவங்கள பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. முதல் கேள்வியாக பார்த்தீங்கன்னா நடிகை ஊர்வசி அவர்கள் கேட்டிருக்காங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படத்துக்கு உள்ளொழுக்கு அப்படிங்கிற படத்துக்கு சிறந்த துணை நடிகை அப்படிங்கிற அந்த தேசிய விருது கிடைச்சது. மிகப்பெரிய அளவில் பாராட்டுகளாக வந்துச்சு. ஆனால் இப்போ அவங்க கொந்தளிச்சு போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நடிப்புக்குன்னு ஏதாவது தர நிலைகள் இருக்கிறதா? இந்த முடிவுகள்லாம் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க? ஏன் எனக்கும் விஜயராகவனுக்கும் சிறந்த நடிகர்களுக்கான விருது வழங்காமல், அதாவது ஒரு துணை நடிகை துணை நடிகர் அப்படிங்கிற அந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள எதுக்கு எங்களை வந்து வைக்கிறீங்க? நடிகர்களுக்கு தகுதியான விருதை தகுதியான நபர்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் கொடுக்கறதெல்லாம் வாங்கிட்டு அமைதியாக போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் வந்து ஓய்வூதியம் வாங்கலை உங்ககிட்ட இருந்து. இன்னும் சொல்லப்போனால் ஷாருக்கானுக்கு ஜவான் படத்துக்காக நீங்கள் வந்து அவார்டு கொடுத்துருக்கீங்க, சிறந்த நடிகருக்கான அவார்டு அப்படின்னு. உண்மையாலுமே ஷாருக்கான் அந்த படத்தில் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினாரா? அதற்கான தகுதியான நடிப்பை அவர் வெளிப்படுத்தினாரா? எங்களுக்கு தகுதியான நடிப்பு இருந்தும் கூட சிறந்த நடிகர் நடிகைகள் அழைக்காம சிறந்த துணை நடிகை துணை நடிகர் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் கொடுக்குறீங்களே, இதுலேருந்தே உங்களுக்கான பச்சையான அரசியல் இருக்கு உங்களுக்குள்ள அப்படிங்கிறது கிளியராக தெரியுதுன்னு போட்டு பொழந்து கட்டியிருக்காங்க. ஊர்வசி உண்மையாலுமே இந்தியாவிலேயே சிறந்த நடிகைன்னு இதற்கு முன்னாடியே அவங்க ஹீரோயின் நடிக்கும் போதே பேர் வாங்கிட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த கேள்வி கேட்டிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதா உண்மை.